வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் மாசி மாத பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு நாளை மறுநாள் ஆயிரத்தி எண்பத்தி நான்கு சிறப்பு பேருந்துகள் திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை தேரோட்டம் நடைபெற உள்ளது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களின் மனைவி கைல்வெளி அவர்களுக்கு தற்பொழுது தென் சென்னை மாவட்ட பொறுப்பாளராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது அதிகாரப்பூர்வமற்ற கடன் செயல்களை தடுக்க கூடுதல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நிதி சார்ந்த கண்காணிப்பு அமைப்புகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார் கலைஞர் நினைவிடம் திறப்பு விழாவிற்கு ஆளும் கட்சி எதிர்க்கட்சி கூட்டணி கட்சி தோழமை கட்சி என அனைத்து கட்சிகளும் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு நாளை ஆதார் அட்டை பதிவு செய்யும் பணி துவங்குகிறது சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல என்றும் சாதகமாகத்தான் செயல்படுகிறோம் என்றும் முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் அதிமுக நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் நாளை தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ் குமார் அவர்கள் சென்னை வருகிறார் இரண்டு நாட்கள் சென்னையில் தமிழகத்தில் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனையில் ஈடுபட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது இந்தியா கிரீஸ் இடையே இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் வர்த்தகத்தை இருமடங்காக உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக திறப்பதற்கு அனுமதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது வருகின்ற மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மக்களவைத் தேர்தல் நடைபெறும் தேதி தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் மின்சார வாரியம் ஒருபோதும் தனியார் மயமாக்கப்படாது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டப்பேரவையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் மகளிர் நலனை மேம்படுத்திடும் வகையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் துறையால் தயாரிக்கப்பட்ட தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கே முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மே மாதத்திற்கான கல்யாண உற்சவம் அர்ஜித பிரமோத்சவம் ஊஞ்சல் சேவை போன்ற இதர தரிசனத்திற்கான டிக்கெட் முன்பதிவு இன்று வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி தேசிய தொழில்நுட்பக் கழகத்தின் பிரக்யான் இருபத்தி நான்கு என்ற தலைப்பிலான தொழில்நுட்ப விழா இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் மார்ச் ஆறாம் தேதி மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது நெய்வேலி டவுன்ஷிப் செவ்வாய் சந்தை அருகே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் முழு உருவ வெண்கல சிலை இன்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திறந்து வைக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் உள்ள விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் மோகன் அவர்கள் நேற்று அஞ்சலி செலுத்தினார் மேலும் அவரது ரசிகர் மன்றம் சார்பில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார் காஞ்சிபுரம் மின் பகிர்மான வட்டம் செயற்பொறியாளர் தெற்கு கோட்ட அலுவலகத்தில் மின் நுகர்வோர் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் தமிழகத்திற்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் வழக்கின் மீதான தீர்ப்பானது தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது வெங்காய விலை உயர்வை கட்டுப்படுத்தும் வகையில் வெங்காய ஏற்றுமதிக்கு மத்திய அரசால் விதிக்கப்பட்டிருந்த தடை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவிடுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி நிலையை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்